துபாயில் வேலை செய்பவர்கள் கடைசியாக சம்பளம் எடுத்த நேரம் எடுத்த சம்பளத்தை நாட்டுக்கு எப்படி அனுப்புவது என்ற பிரச்சனை இங்கு எல்லோருக்கும் இருந்தது. ஏனென்றால் இதுவரைக்கும் எல்லோரும் TapTap Send என்ற அப்ளிகேஷன் ஊடாகத்தான் பணத்தை நாட்டுக்கு அனுப்பி இருந்தார்கள். ஆனால் அந்த அப்ளிகேஷன் அவர்களுடைய ஒரு அப்கிரேட் செய்வதால் குறிப்பிட்ட நாட்களுக்கு வேலை செய்யாது என்று சொல்லியிருந்தார்கள். இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த குறிப்பிட்ட நாளில் தான் எல்லோருக்கும் இங்கே பொதுவாக சம்பளம் வந்ததால் அந்த அப்ளிகேஷனை பாவித்து அனுப்ப முடியாமல் இருந்தது. அதனால் வேறு ஏதாவது மாற்று வழிகள் இருக்கின்றதா என்று சில வேற அப்ளிகேஷன்கள் மற்றும் நேரடியாகவே எக்ஸ்சேஞ்சுக்கு போய் பணம் அனுப்பலாம் என்ற சில வசதிகளை பாவித்து அவரவர்கள் அவர்களுக்கு தேவையான போல் பணத்தை நாட்டுக்கு அனுப்பியிருந்தார்கள். நானும் இங்கு இ அண்ட் மணி மற்றும் ரெமிட்லி போன்ற சில அப்ளிகேஷன் அல்ல அப்ளிகேஷன்கள் இருக்கின்றது. அதை பாவித்து தான் நாட்டுக்கு அனுப்பியிருந்தேன். ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த போதுதான் TapTap Send அப்ளிகேஷனின் அருமை புரிந்தது. இந்த அப்ளிகேஷனூடாக நாட்டுக்கு பணம் அனுப்புகின்ற போது விரைவாக பணம் செல்வதும், விரைவாக சொன்னால் போட்டவுடன் அடுத்த கணம் நமது நாட்டில் உள்ள அக்கவுண்ட்ல காசு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்பகரமானதும் பாதுகாப்பானதும். இவை எல்லாவற்றுக்கும் மேல் போய் முதன் முதலாக இந்த அப்ளிகேஷன் ஊடாக காசு அனுப்புகின்ற நேரம் நாம் அனுப்புகின்ற காசு கூடவே அவர்களும் காசு தருவார்கள். அதையும் சேர்த்து அனுப்புகின்ற இந்த காட்சி இருக்குதானே, இவை நன்கு பிரபல்யமானது துபாயில். அதனால் தான் இந்த அப்ளிகேஷனை எல்லோரும் பாவித்து நாட்டுக்கு காசு அனுப்புகிறார்கள். இரண்டு கிழமையின் பின் இந்த அப்ளிகேஷன் இப்போது பாவனைக்கு மறுபடியும் வந்துவிட்டது. அவர்களுடைய அப்கிரேட்ஸ் எல்லாம் ரெடியான பிறகு இந்த அப்ளிகேஷனோட காசு அனுப்புவதாக எண்ணம் இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு நீங்க காசு அனுப்புங்க. கண்ணை திறக்கின்ற போது நீங்க யாருக்கு காசு அனுப்பினீர்களோ அவருடைய கையில காசு இருக்கும். நீங்க அனுப்பிய காசு மட்டுமல்ல, கூடவே இந்த TapTap Send தந்த போனஸும் தான். அந்த போனஸ் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் காசு அனுப்புகின்ற போது ஆட் ப்ரோமோ கோட் என்று போட்டு ஒரு டேப் இருக்கும். அதுல S I R A J எட்டு பூஜ்ஜியம் ஒன்று, நான் மறுபடியும் சொல்கிறேன், S I R A J எட்டு பூஜ்ஜியம் ஒன்று என்ற ஒருதையும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பினால் நாம் பணம் அனுப்புகின்ற போது நம்ம சொந்த பணத்துக்கு மேலதிகமாக TapTap Send தரும் பணமும் சேர்த்து மொத்தமாக ஊர் போய் சேரும். பணம் அனுப்புகின்ற போதும் நமது ஏடிஎம் கார்டையும் அந்த TapTap Send நாம் ஆட் ஆக்க வேண்டும். ஆனால் இங்கு சில கம்பெனிகளில் சலரி கார்டு என்று கொடுப்பார்கள். சலரி கார்டு என்பது அந்த கம்பெனி அந்த ஊழியர்களுக்கு சலரி கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்ட கார்டே தவிர அந்த கார்டை பயன்படுத்தி வேறு கொடுக்கல் வாங்கல்கள் செய்கின்ற போது கட்டணம் அறவிடப்படும் அந்த குறிப்பிட்ட வங்கியினால். அதே போல இது TapTap Send salary கார்டுடாக பணம் அனுப்புகின்ற போதும் ஒரு குறிப்பிட்ட கட்டணம் ஒன்று கட்டாகும். அந்த குறிப்பிட்ட பேங்க் அதை எடுத்துவிடும். அதனால் சாதாரணமாக ஏடிஎம் கார்டை பாவித்து இந்த TapTap Send ஊடாக பணம் அனுப்புவது சிறப்பானது. இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த TapTap Send ஊடாக நீங்கள் பணம் அனுப்பிய பிறகு ஆஹ் உங்களுடைய விலாசத்தை உறுதிப்படுத்தி ஒரு பத்திரம் ஒன்று, ஏதாவது பேங்க் ஸ்டேட்மெண்ட், இல்லை இங்கு துபாயில் UAE இருக்கிறீர்கள் என்பதற்கான ஒரு ஆதாரம் ஒன்றை அந்த TapTap Send அப்ளிகேஷனில் அப்லோட் செய்ய வேண்டும். ஆஹ் சட்ட ரீதியற்ற கொடுக்கல் வாங்கல்களை தவிர்த்துக் கொள்வதற்காகத்தான். நன்றி.